சிந்து பைரவி நியூ ப்ரமோ. காயத்ரி வந்து அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு காயத்ரிக்கு பிடிச்சதெல்லாம் இசக்கி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல காயத்ரி இசக்கி கிட்ட, இங்கே பாரு, நம்ம இங்கே இருக்கணும், தனித்தனியாக தான் இருக்கணும், சும்மா தேவையில்லாமல் வந்து என்னை நெருங்குறது இந்த மாதிரி எல்லாம் வச்சுக்காத இசக்கின்றாங்க. எனக்கு நீ என் பக்கத்தில் வரதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்றாங்க. நான் எத்தனை டைம் சொல்லியிருக்கேன், என் அம்மாக்காக தான் இந்த கல்யாணத்தை நான் பண்ணிக்கிட்டேன்ட்டு. அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாமல் வந்து என்கிட்ட இந்த மாதிரி நெருங்கி பழகுறேன்னு சொல்லிட்டு இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தா அப்புறம் நடக்கிறதே வேறையாக இருக்குன்றாங்க. நீ என்கிட்ட இப்படி பண்ணுறதும் சரியில்லை, எனக்கு இது பிடிக்கவும் இல்லைன்றாங்க. இல்லை இல்லை காயத்ரி சாரின்றாங்க. இது போய் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கணுன்றாங்க. மறுபடியும் தேவையில்லாமல் அனாவசியமாக ஏதாச்சும் பண்ணிட்டு இருந்தால் அவ்வளோதான்றாங்க. இல்லை இல்லை இனி இப்படி நடக்காது சாரின்றாங்க. அதுக்கப்புறமா வந்து காயத்ரி நீ என்ன தான் நினச்சாலும் சரி, கண்டிப்பாக இங்கேருந்து போகிறதுக்குள்ளே நான் உன் கூட ஒன்று சேர்ந்தே ஆகணும், உன்னை அடைஞ்சே ஆகுவேன்றாங்க. நீ எனக்கு மட்டும்தான், அந்த செல்லியன் கூடலாம் உன்னால் வாழ முடியுமா, அதெல்லாம் முடியாத ஒரு காரியம்ன்றாங்க. என்ன பார்த்துட்டு இருக்க, இங்கே பாரு, நீ வேற ஒரு ரூம் புக் பண்ணிக்கோ, நான் இங்கே படுத்துக்கிறேன்றாங்க. என்ன காயத்ரி வேற ஒரு ரூம் எப்படி, நான் வேணும்னா கீழே படுத்துக்கிறேன்றாங்க. இல்லை என்னால் முடியாது. ஏன் என் மேலே நம்பிக்கை இல்லையா? ஆமாம் நம்பிக்கை இல்லை எனக்குன்றாங்க. அதுக்கப்புறம் காயத்ரி ப்ராமிஸாக வந்து நான் பக்கத்தில் படுக்க மாட்டேன், கீழே படுத்துக்கிறேன், சரி ஓகே அப்படின்றாங்க. என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்ட்டு இசக்கி பிளான் போடுறாங்க. இசக்கியோட பிளான் சக்ஸஸ் ஆக போதா ஃபெயிலியர் ஆக போதான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.